தேவனுடைய நாமத்துக்கு துதியும் சோஸ்திரம் உண்டாவதாக. இரநூற்றி எழுபத்தி நான்காவது வேத வினாடி பகுதிக்கு செல்லும் முன்னதாக இரநூற்றி எழுபத்தி மூன்றாவது வேத வினாடி பகுதியின் பதில்களை நான் சொல்லிவிடுகிறேன். கேட்கப்பட்ட கேள்வி தலைப்பு வலுவான உறவு. சரிங்களா? இதில் சின்ன மிஸ்டேக் இருந்தது சில கேள்விகளில், அதை நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். ஓகே, ஒன்றாவது கேள்வி உயிர் சிநேகம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். இதுக்கு தாவீது யோனத்தான். தாவீது யோனத்தான் அவங்க உயிரை போல சிநேகித்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது ஃபெவிக்விக் சிநேகம் அப்படின்னு சொன்னால் ரூத் நகோமி. அப்படின்னா ரூத் வந்து அவங்கள விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிடிமானம். ஏன்னா நகோமி ரூத்தை நம்ம ஃபெவிக்விக் சிநேகம் என்று சொல்லலாம். அடுத்தது சோதனை நடுவில் சிநேகம் அப்படின்னு சொன்னால் இது வந்து தானியேல் அவருடைய நண்பர்கள். ஒருவேளை அனனியா, அசரியா, மிசாயேல், சாத்ரக், மேசக், ஆபேத்நேகோ இருந்தாலும் பரவாயில்ல, சோதனை நடுவில் ஒருபோதும் அவங்க என்ன செய்யலை, அவங்களுடைய சிநேகம் வந்து பிரியலையாம். அதை நீங்கள் அந்த அனுபவத்தில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்த அளவைத்த பாசம் அப்படின்னு சொன்னால் இது இயேசுவும் லாசரும் உடைய அந்த சிநேகத்தை பார்க்கலாம், அளவைத்த பாசம். அடுத்த ஐந்தாவது கேள்வி தொழிலோடு ஊழியத்திலும் பிணைப்பு. என்ன? தொழிலிலும் தொழிலோடு ஊழியத்திலும் பிணைக்கப்பட்டவர்கள், அதில் ஆக்கிலா பிரிஸ்கில்லா என்று நாம் சொல்ல முடியும். அவர்கள் தொழில் செய்து கொண்டு ஆண்டுடைய ஊழியத்தை செய்தார்கள், அப்படிப்பட்ட பிணைப்பு. அடுத்த ஆறாவது கேள்வி வயது வித்தியாசம் பாராத அன்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். பவுலும் தீமோத்தேயும், பவுல் ரொம்ப வயசில் மூத்தவர், தீமோத்தேயு ரொம்ப ஒரு இளைய மனிதர். ஆனால் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாசம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பவுலும் தீமோத்தேயுள்ள அந்த ஒரு வயது வித்தியாசம் பாராத அன்பு, பிரியமுள்ள குமாரன் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்கலாம். ஏழாவது கேள்வி பிரிவு வேதனை தந்த சிநேகம் அப்படின்னு சொன்னால் எலியா எலியா எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது எலிசா ரொம்ப வேதனைப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது பிரிவு வேதனை தந்த சிநேகம், எலியா எலிசா அந்த சம்பவத்தில் பார்க்கலாம். ஓகே, எட்டாவது கேள்வி மகள் கூட இப்படி இருப்பாளோ என்ன சிநேகம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. ஆக்சுவலி இந்த கேள்வியை நான் என்ன நோக்கத்தில் கேட்டேன் அப்படின்னு சொன்னால், மகள் கூட எப்படி இருக்க மாட்டாங்க, ஆனால் இவங்களுடைய சிநேகம் அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். ஆனால் நீங்கள் மகள் அப்படின்னு சொல்லி அந்த கருத்தில் சில பேர் ஆன்சர் போட்டிருந்தீங்க. பரவாயில்ல, இந்த கேள்விக்கு எல்லாருக்குமே நான் மார்க் கொடுத்துட்றேன் எட்டாவது கேள்விக்கு. ஆனால் நான் என்ன நோக்கத்தோடு கேட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னால், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மொர்தேக்காய் அந்த எஸ்தர். என்ன மொர்தேக்காய் எஸ்தர், மொர்தேக்காய் வந்து எஸ்தருக்கு சித்தப்பா அப்படி வரும், அப்படி தானே? அதனால் சிறிய தகப்பன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அதனால் மகள் கூட எப்படி இருப்பாளோ என்ன சிநேகம் அப்படிங்கிறது அதனுடைய ஆன்சராக இருக்கும். ஆனால் பரவாயில்ல, சில பேர் நீங்கள் வேறு ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. அதனால் எட்டாவது கேள்விக்கு நான் எல்லாருக்கும் மார்க் கொடுத்துட்றேன். அந்த கேள்வி நான் சொன்ன கேள்வியில் ஒரு தவறான புரிந்துகொள் இருந்ததுனால நான் அதுக்கு எல்லாருக்கும் மார்க் போட்டிருந்தேன். அடுத்தது தக ஒன்பதாவது கேள்வி தகப்பன் தாத்தாவை விடவும் முன்மாதிரியான சிநேகம். அது நான் கேள்வியை கொஞ்சம் தப்பாக கேட்டேன். ஆக்சுவலி எப்படி நான் கேட்டுக்கணும் அப்படின்னு சொன்னால், தகப்பனை விடவும் ஒரு முன்மாதிரியான சிநேகம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கணும். ஏன் அப்படி சொன்னால், ஆபிரகாமுக்கு வந்து மூன்று மனைவிகள் இருந்தாங்க, ஆனால் ஈசாக்குக்கு ஒரு மனைவி தான் இருந்தாங்க. ஸோ அதை மையமாக வைத்து நான் கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் அதில் சற்று சித்தி சற்று தவறு ஏற்பட்டு விட்டது. அது அதனால் ஒன்பதாவது கேள்விக்கு நான் எல்லாருக்குமே மார்க் போட்டுருவேன். சரிங்களா? நீங்கள் என்ன பதில் அளிச்சிருந்தாலும் ஒன்பதாவது கேள்விக்கு மார்க் போட்டுருவேன். அடுத்து பத்தாவது கேள்வி, தாய் மகன் சிநேகம். தாய் மகன் சிநேகம் போது ரெண்டு சிநேகத்தை சொல்லலாம். அந்த நாயினூர் விதவை மகன். ஏன்னா இது ஆரோக்கியமான சிநேகத்தை பற்றி தான் நம்ம படிக்கிறோம். இப்போ நம்ம படித்த சிநேகம் எல்லாமே ஆரோக்கியமான சிநேகம், சரியா? ஒரு தவறான வழி நடத்தலுக்கு நேராக இல்லாமல் ஆரோக்கியமான சிநேகம். அதனால் தாய் மகன் சிநேகம் அப்படிங்கிறத நாயினூர் விதவை மகன்னு சொல்லலாம். இல்லை என்று சொன்னால் அன்னாள் சாமுவேல் இந்த சாம் இந்த காரியத்தை தான் சொல்லலாம். அதுதான் முதல்ல நான் கேள்வி கேட்கும்பொழுது ஆரோக்கியமான அந்த உறவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த வலுவான உறவு அப்படிங்கிறதுல ஆரோக்கியமான உறவு அப்படிங்கிறத மையப்படுத்தி நான் சொல்லியிருந்தேன். அதனால் நான் இப்போ சொன்ன எல்லா பதில்களுமே நீங்கள் திரும்ப யோசித்து பாருங்கள், எல்லாமே ஆரோக்கியமான உறவாக இருக்கும். தவறாக வழி நடத்தக்கூடிய இல்லாமல் ஆரோக்கியமான உறவுகளாக இருக்கும். அதனால் இரநூற்றி எழுபத்தி மூன்றாவது கேள்விக்கான வலுவான உறவு அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த பத்து கேள்வி படிச்சிருக்கிறோம். ரெண்டு கேள்விக்கு எல்லாருக்குமே மார்க் போட்டுருவேன் நான், சரிங்களா? ரெண்டு கேள்விக்கு எல்லாருக்குமே மார்க் போட்டுருவேன். ஒருவேளை நீங்கள் அந்த கேள்விக்கு பதில் எழுதலாம் கூட உங்களுக்கு கண்டிப்பாக நான் மார்க் போட்டுருவேன். கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி. இப்பொழுது நம்ம இரநூற்றி எழுபத்தி நான்காவது வேத வினாவிடைக்கு செல்வோம். இரநூத்தி எழுபத்தி நாலாவது வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு மிருகம் பேசியிருந்தால். வேதத்தில் அநேக மிருகங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த மிருகங்கள் பேசியிருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வைத்து நாம் ஒரு சம்பவத்தை கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? நீங்கள் வசனத்தை குறிப்பிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத குறிப்பிடணும். அந்த சம்பவத்தில் எந்த நபர் வர்றாங்க, என்ன மிருகம் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஒரு வாசகம் வாசிக்கப்படும். அதை வைத்து வேதத்திலே அதனோடு சம்பந்தப்பட்ட ஒரு மிருகத்தையோ அல்லது மிருகத்தையும் ஒரு சம்பவத்தையும் சம்பவத்தில் உள்ள நபரையும் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? நீங்கள் வசனத்தை மையப்படுத்த வேண்டும் என்று அவசியமில்லை, ஆனால் சரியாக கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, இந்த நாளுக்கான முதலாவது கேள்வி, மிருகம் பேசியிருந்தால். என் குட்டி எஜமானை சுமந்து செல்ல ஆசைதான், ஆனால் அதற்கா? என் குட்டி எஜமானை சுமந்து செல்ல ஆசைதான், ஆனால் அதற்கா? இந்த வார்த்தையை எந்த மிருகம் சொல்லியிருக்க முடியும்? அந்த சம்பவம் என்ன, அதில் யார் சார்ந்திருக்கிறார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். ரெண்டாவது கேள்வி, எங்கள் வீட்டிற்குள்ளே வந்து எங்களை சாய்த்து விட்டாயே. எங்கள் வீட்டிற்குள்ளே வந்து எங்களை சாய்த்து விட்டாயே. எங்கள் வீட்டிற்குள்ளே வந்து எங்களை சாய்த்து விட்டாயே. இந்த வாசகத்தை யார் சொல்லியிருக்க முடியும்? அதாவது எந்த மிருகம் சொல்லியிருக்க முடியும்? அது என்ன சம்பவம்? அந்த சம்பவத்தில் யார் வர என்பதை கண்டுபிடிக்கணும். மூன்றாவது கேள்வி, எங்கள் பசியார இந்த உணவா? உயர்ந்தவரின் வார்த்தையாயிச்சே.
எங்கள் பசியார இந்த உணவா? உயர்ந்தவரின் வார்த்தையாச்சே. இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, நாங்கள் பத்து பேர், எங்களை திருப்திப்படுத்தவும் மனிதருண்டோ? நாங்கள் பத்து பேர், எங்களை திருப்திப்படுத்தவும் மனிதருண்டோ? ஐந்தாவது கேள்வி, அவன் என்மேல் ஏறிவிடுவானோ என்று எனக்கு இருந்த அச்சம், நல்ல வேளை அப்படி நடக்கலை. அவன் என்மேல் ஏறிவிடுவானோ என்று எனக்கு இருந்த அச்சம், நல்ல வேளை அப்படி நடக்கலை. ஆறாவது கேள்வி, என்னை உமக்கு ஒப்பிடாதரும் நீர் தேவ மனிதர். என்னை உமக்கு ஒப்பிடாதரும் நீர் தேவ மனிதர். ஏழாவது கேள்வி, என்னை ஏண்டா நீ அடித்தாய், நீயா என் எஜமான்? என்னை ஏண்டா நீ அடித்தாய், நீயா என் எஜமான்? எட்டாவது கேள்வி, எங்களை விட்டு நீர் போகலாம் அவர் பின்னாக. எங்களை விட்டு நீர் போகலாம் அவர் பின்னாக. ஒன்பதாவது கேள்வி, எங்களை பிடிக்கவும் வேகம் கொண்ட வீரன். எங்களை பிடிக்கவும் வேகம் கொண்ட வீரன். பத்தாவது கேள்வி, எங்களைப் போலே உங்களுக்குள்ளே. எங்களைப் போலே உங்களுக்குள்ளே. ஓகே, இந்த வாசகத்தெல்லாம் திரும்ப திரும்ப நீங்கள் கேளுங்க, சரிங்களா? திரும்ப திரும்ப நீங்கள் கேளுங்க, அதை எழுதி வச்சு திரும்ப திரும்ப படிங்க, உங்களுக்கு நல்லா புரியும். இந்த எல்லா வாசகத்துக்குள்ளும் இது வந்து ஒரு மிருகம் சொன்னது போல், சரிங்களா? அது எந்த இடத்துல சொல்லியிருக்கும், அது என்ன சம்பவம், அதில் என்ன நபர் வர்றாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். மூன்றும் இருந்தால் தான் நான் மதிப்பெண் கொடுப்பேன். அந்த வாசகத்தை சொன்ன மிருகம், அது எந்த சம்பவத்தில் வருது, அந்த சம்பவத்தில் வருகிற நபர், இதை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு நீங்கள் என்ன செய்யணும், பதிலளிக்க வேண்டும். நாளை மாலை ஆறு மணிக்குள்ளாக உங்கள் பதிலை அனுப்புங்கள். நன்றி. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.